ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் நான்காம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சீனாவில் பத்து லட்சம் டன் தோரியம் கண்டுபிடிப்பு, அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சார உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது சீனாவில் இருக்கக்கூடிய உள் மங்கோலியா பகுதியில் பத்து லட்சம் டன் தோரியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக அந்த நாட்டின் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின் உற்பத்தி வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சீனாவின் வடக்கு பகுதியில் உள் மங்கோலியா அமைந்துள்ளது. இது சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாகும். அங்குள்ள பையுன் ஓபக் பகுதியில் அரிய வகை தாது காணப்படுகிறது. அப்பகுதியில் தற்போது ஐந்து மிகப்பெரிய சுரங்கங்களும் செயல்பட்டு வருகிறது. அவற்றில் இருந்து இரும்பு உட்பட நூற்றி எழுபத்தி ஐந்து வகையான தாதுக்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, சீனாவில் இருக்கக்கூடிய உமாங்கலியா மாகாணத்தில் பையூன் ஓபன் பகுதியில் அமைந்துள்ள இரும்பு தாது சுரங்கத்தில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் டன் தோரியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. வரி வருவாய் பகிர்வு மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் வரி வருவாயிலிருந்து மாநிலங்களுக்கு பிரித்து வழங்கப்படும் பங்கின் அளவு தற்போது நாற்பத்தி ஒரு சதவீதமாக இருந்து இருந்தது. இது நாற்பது சதவீதமாக குறைத்து பதினாறாவது நிதி ஆணையத்தின் வலியுறுத்த மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி வெளியாகியிருக்கிறது. இப்போது சர்ச்சைக்கு இடமளிக்காமல் ஏற்கனவே பல்வேறு மாநிலங்களில் ஐம்பது சதவீத வரி பகிர்வு வழங்குவதை மத்திய அரசு நிதி ஆணையமும் உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்தியாவின் மத்திய அரசும் மாநில அரசும் வரிகளை விதித்து வருவாயை பெருக்குகின்றன. இதில் மத்திய அரசு வசூலிக்கும் வருவாயை எப்படி நிதி பகிர்வு செய்ய வேண்டும் என்பதை அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூத்தி எண்பதாவது விதி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையம் அமைக்கப்படுகிறது. அப்ப டூ சிக்ஸ்டி தான் வந்து நிதி ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்றது, சரிங்களா? நிதி ஆணையம் தரும் ப பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய அரசு மாநில அரசுகளுக்கான நிதியை பகிர்ந்து வருகிறது. தற்போது பதினாறாவது நிதி ஆணையத்தின் குழு அதன் தலைவர் அரவிந்த் பனகாரியா தலைமையில் நிதி பகிர்வு தொடர்பான மாநில மாநிலங்களிடம் இருந்து ஆலோசனை பெறப்பட்டு ஆராய்ந்து வருகிறது. பதினான்காவது நிதி ஆணையத்தோட குழு முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக நிதி பகிர்வை மாநிலங்களுக்கு வழங்கி வழங்க அர மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்கியது. பதினைந்தாவது நிதிக்குழு பகிர்வு காலம் நாற்பத்தி ஒரு சதவீதமாக வழங்கப்பட்ட வழங்கப்பட நிர்ணயிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு பதினாறாவது நிதிக்குழுவினர் சென்னையில் கடந்த நவம்பரில் ஆலோசனை நடத்திய பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது சதவீத நிதி மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். குஜராத், கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களும் இதே கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. நிதி குறைப்பு மூலமாக நீ மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதி முப்பத்தி ஐயாயிரம் கோடி வரை குறைய ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பதினைந்தாவது நிதிக்குழு ஆணையம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஆறாவது நிதி ஆண்டுகளில் நாற்பது நாற்பத்தி ஒரு சதவீதமாக பிரித்து கொடுக்கப்பட்டது வேண்டும் என்றும் முப்பத்தி மூணுல முப்பத்தி மூணு புள்ளி பதினாறு சதவீதம் மட்டுமே மாநிலங்களுக்கு வழங்கப்படுவதாகவும் தமிழக நிதியமைச்சர் நீதி நிதி ஆணையத்தின் குழுவிடம் சுட்டி காட்டியிருக்கிறார், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஓகே, இப்போ இதில் சொல்லப்பட்டது தான். பதினான்காவது நிதிக்குழுவோட தலைவர் யாரு? பதினான்காவது நிதிக்குழுவோட தலைவர் யாரு அப்படின்னா ஒய் வி ரெட்டி. சரிங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினைந்தாவது நிதிக்குழுவோட தலைவர் என் கே சிங்கு. இப்ப பதினாறாவது நிதிக்குழு வந்து நடந்துட்டு இருக்கு. பதினாறாவது நிதிக்குழுவோட தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. சரியா? இவர் வந்து நிதி ஆயோக்கோட நிதி ஆயோக்கோட துணைத் தலைவராக இருந்திருப்பார். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லயன் திட்டம். லயன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆசிய சிங்கங்களை பாதுகாக்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. இதுக்காக எவ்வளவு கோடி ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி தொண்ணூறு கோடி வந்து ஒதுக்குறாதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆசிய சிங்கங்கள் எந்த இதுல அதிகமாக காணப்படுது அப்படின்னா கிர் சரணாலயத்துல. கிர் சரணாலயம் எங்க இருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா குஜராத் மாநிலத்திலாம் இருக்கு கிர் சரணாலயம். இது பதினாறாவது ஆசிய சிங்கங்களின் கணக்கெடுப்பு எப்ப நடக்க போகுது அப்படின்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிம்ஸ்டெக் இளம் தலைவர்கள் பருவநிலை மாநாடு எங்க நடக்க போகுது அப்படின்னா புதுடெல்லியில நடக்க போகுது. சரிங்களா? பிம்ஸ்டெக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Bay of Bengal Initiative for the Multi Sector Technical and Economical Cooperation. சரிங்களா? இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. இதுல மொத்தம் எத்தனை கண்ட்ரிகள் இருக்கும் அப்படின்னா ஏழு கண்ட்ரிகள் இருக்கும். India, Bangladesh, Bhutan, Myanmar, Nepal, Sri Lanka, Thailand அப்படின்னு சொல்லி ஏழு கண்ட்ரிகள் இருக்கு. சரிங்களா? பிம்ஸ்டெக் யூத் சம்மிட் எப்ப நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காந்தி நகர்ல குஜராத்ல நடக்கும். சரிங்களா? பிம்ஸ்டெக் எனர்ஜி சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெங்களூர்ல இருக்கு. பிம்ஸ்டெக் செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் தான் முதல் முதலா செக்ரட்டரி ஜெனரலா இருக்காங்க. இந்தியாவோட இந்திராமணி பாண்டே அப்படிங்கிறவங்க தான் வந்து முதல் செக்ரட்டரி ஜெனரலா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து பொது விநியோக திட்டத்துக்கு தேவையான கோதுமைகள் கையிருப்பு உணவு செயலாளர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா பொது விநியோக திட்டத்திற்கு பிடிஎஸ், அதாவது மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்கு நிதி விநியோகம் போதுமான அளவு கோதுமை கையிருப்பில் உள்ளது என மத்திய உணவு செயலாளர் சஞ்சய் சி வி சோப்ரா திங்கட்கிழமை தெரிவிச்சிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குடிமக்கள் உணவு பாதுகாப்பான உணவை தானியங்களை கொள்முதல், பாதுகாப்பான சேமிப்பு மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட பொது விநியோக திட்டம் மற்றும் பிற நலத்திட்டங்கள் மூலமாக மத்திய அரசு உறுதிப்படுத்தி வருகிறது. இதுல அதே போல் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் விநியோகிக்கும் போது அளவு கோதுமையின் க கையிருப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்கு பயிர் ஆண்டுல ஜூன் ஜூலைல ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு டன் கோதுமை இந்தியா உற்பத்தி செய்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதை விட அதிகமான உற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் பயிராண்டில இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்களின் தேவையை உணவு தானியம் விநியோகம் விநியோகிப்பதிலும் மாவு ஆலைகளுக்கான இந்திய கூட்டமைப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஹாய், Padipagam யூடியூப் சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது தமிழ் பொது தமிழை பொறுத்த வரைக்கும் டெய்லி காலையில் பதினோரு மணிக்கு பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு மட்டும் ஒரு மணிக்கு நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஒரு மணிக்கு பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் பொது அறிவு இருக்கு இல்லையா, ஜிகே பொது அறிவு வந்து இன்னைக்கு ஏழரை மணிக்கு வந்து நம்ம அதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம், சரிங்களா? இது ரெகுலராகவே நமக்கு வந்து லைவ் செக்ஷனாக நடக்கும். நம்ம டேரெக்டாக நீங்கள் இதை படித்து பார்த்துக்கலாம். Thank you. ஐஆர்டிசிக்கு நவரத்னா அந்தஸ்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்தியன் ரயில்வே பொதுத்துறை நிறுவனங்களான இந்தியன் ரயில்வே உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா நிறுவனம் ஐஆர்டிசி, இந்திய ரயில்வே நிதி நிறுவனம் ஐஎஃப்ஆர்சி நவரத்னா அந்தஸ்து வழங்க மத்திய அரசு திங்கட்கிழமை ஒப்புதல் அளிச்சிருக்கு. இதன் மூலமாக இருபத்தி ஐந்தாவது நிறுவனமாக ஐஆர்டிசியும் இருபத்தி ஆறாவது நிறுவனமாக ஐஎஃப்ஆர்சியும் நவரத்னா அந்தஸ்து பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுல ஐஆர்டிசி மற்றும் ஐஆர்எஃப்சிக்கு நவரத்னா அந்தஸ்து வழங்கப்பட்ட நிலையில் இந்தியன் ரயில்வேக்கு கீழ் இயங்கும் மொத்தமாக பனிரெண்டு பொதுத்துறை நிறுவனங்களின் பட்டியலிடப்பட்டது. ஏழு பொதுத்துறை நிறுவனங்கள் நவரத்னா அந்தஸ்து பெற்றுவிட்டதை ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிதி மற்றும் வணிக சந்தையின் சிறப்பாக செயல்படும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் நவரத்னா அந்தஸ்து வழங்கப்படும். இந்த அந்தஸ்து பெறும் நிறுவனங்களில் மதிப்பு உயர்வது மதிப்பு உயர்வதுடன் நிதி சார்ந்த முடிவுகளை விரிவாக்கம் செய்யவும் அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது அப்ப இதோட இது பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் முக்கியமான ஒன்று, சரிங்களா? ஒன்று ஐஆர் சிடிசி ஐஆர்சிடிசி வந்து எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னா இருபத்தி ஐந்தாவது இடத்துல இருக்குது. அதுவே ஐஎஃப்ஆர்சி அப்படிங்கிறது, அதாவது ஐஎஃப்ஆர்சி வந்து இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்கு. ரெண்டு இது வந்து நவரத்னா வந்து கொடுத்துருக்காங்க, முக்கியமான ஒன்று. Thank you. உலக பாரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் வரும் பதினொன்று முதல் பதிமூணாம் தேதி வரை எங்க நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில நடைபெற போகுது, சரிங்களா? இந்தியா இந்த போட்டியில நடத்துவது இதுவே முதல் முறையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. டெல்லியில நடப்பு நடக்க போகுது மார்ச் பதினொன்று முதல் உலக பாரா தடகள போட்டிகள். Thank you. உலகம் வழக்கத்தை விட சுவாரஸ்யமாக உள்ளது அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். உலகம் தற்போது வழக்கத்தை விட சுவாரஸ்யமாக உள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். இந்தியா வந்துள்ள பெல்ஜியம் துணை பிரதமர் வெளியுறவுத்துறை அமைச்சருமான மேக்சிம் பிரிட்டோ பிரிட்வர்ட்டை உடன் சந்திப்புக்கு பிறகு அளித்த பேட்டியில இதை பத்தி சொல்லியிருக்காங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் தூதராக அமைந்த முதல் ஐரோப்பிய நாடு பெல்ஜியம். இரு நாடுகளின் வரலாறு தொடர்புடைய தொடர்புடையது கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இரு நாடுகளுக்கிடையான நிலையில் உறவு தொடர்ந்து வருகிறது. வர்த்தகம், தொழில்துறை, கல்வி, புதிய கண்டுபிடிப்புகள், கலாச்சாரம் என பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையான உறவு மேம்பட்டு வருகிறது. அதுபோல் குறைமின் கடத்தி, செமிகண்டக்டர், செயற்கை நுண்ணறிவு, தூய்மை எரிசக்தி ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இருவழி உறவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உள்ளது.
பெல்ஜியம் இளவரசர் ஆஸ்ட்ரின் தலைமையில் அந்த நாட்டின் பொருளாதார குழு இந்தியா வந்திருப்பதும் இரு நாடுகளுக்கிடையான வர்த்தக உறவை மேலும் வலுப்படுத்த உதவும் என்பதோடு இந்தியாவில் தயாரிப்போம், இந்தியாவின் ஆராய்ச்சி, இந்தியாவில் வடிவமைத்தல், இந்தியாவின் புதிய கண்டுபிடிப்பு போன்ற உள்ளிட்ட தொலைநோக்கு திட்டங்களுக்கும் வழிபெறும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த சந்திப்பு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுடெல்லியில தான் நடைபெற்றுச்சு. ஓகே, இது கூடயே இந்திய பசிபிக் பிராந்தியத்தின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு. புதுடெல்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் ராஜ்நாத் சிங்கை திங்கட்கிழமை சந்தித்து பேசிய பெல்ஜி பெல்ஜியம் இளவரசி ஆஸ்ட்ரின். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. கேன் சர்வதேச ஓபன் செஸ்ல இந்தியாவின் இனியன் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. பிரான்சில் நடைபெற்ற கேன் சர்வதேச ஓபன் செஸ் போட்டியில இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டரான பி இனியன் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இப்போட்டியின் கடைசி சுற்றுல சக இந்திய வீரரான வி பிரணோஸை வீழ்த்தி மொத்தம் ஒன்பது சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியில இனியன் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முதலிடம் பெற்றிருக்காங்க. ஏழு புள்ளிகள் பெற்ற மற்றொரு இந்திய வீரரான பிரணோஸ் வந்து சர்வதேச மாஸ்டரா மாஸ்டரான ஆரத் ஆரத்யா கார்க் இரண்டாம் இடம் பெற்றிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவசர நிலையாக அறிவித்த நோய் என்ன அப்படின்னா என்செபலிட்டிஸ். சரிங்களா? இது எங்க உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜாப்பனீஸ்ல உருவான ஒரு வைரஸ். சரிங்களா? சரி, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா ஏப்ரல் செவன் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல. சரிங்களா? இதோட ஹெட் குவார்டர்ஸ் எது அப்படின்னா ஜெனிவா. இதோட ஜெனிவால ஜெனிவா சுவிட்சர்லாந்துல இருக்கு. சரிங்களா? அடுத்து இந்தியாவின் பார் கவுன்சில் தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மன்னன் மன் குமார் மிஸ்ரா அப்படிங்கிறவரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரிங்களா? தேசிய பாதுகாப்பு தினம் எப்போ கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் நான்காம் தேதியே கொண்டாடிட்டு இருக்கோம். எப்ப இருந்து கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து கொண்டாடி இருக்கோம். நேஷனல் சேஃப்டி கவுன்சில் மார்ச் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல உருவாக்கப்பட்டது. சரிங்களா? நேஷனல் சேஃப்டி கவுன்சில் அதாவது தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வந்து மார்ச் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து வேர்ல்டு ஒபிசிட்டி டே எப்போ கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் நான்காம் தேதி கொண்டாடிட்டு இருக்கோம். தேசிய பாதுகாப்பு வாரம் அதாவது என்னன்னா மார்ச்சோட செகண்ட் வீக்கை தான் வந்து தேசிய பாதுகாப்பு வாரமாக கொண்டாடி இருக்கோம். இது நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் வந்து இது கொண்டாடப்படுது. ஒரே நாடு ஒரே துறைமுகம் திட்டம் வந்து எப்ப இருந்து செயல்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து செயல்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எழுத்தாளர் ஜெயகாந்தனை சேர்ந்த விருதுக்கு, அதாவது ஜெயகாந்தன் விருதுக்கு எழுத்தாளர் மு குலசேகரன் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. சரிங்களா? கோவையின் விஜயா பதிப்பகம் வாசகர் வட்டம் சார்பில் வழங்கப்படும் ஜெயகாந்தன் விருது எழுத்தாளர் மு குலசேகரன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று.
தொண்ணூற்றி ஏழாவது ஆஸ்கார் விருதுகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இதில் அஞ்சு ஆஸ்கார்களை வந்து வென்றது அனோரா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கானது. சரிங்களா? சிறந்த திரைப்படமாக அனோரா அனோரா வாங்கியிருக்கு. சிறந்த இயக்குனருக்கான விருதை வந்து யார் வாங்கியிருக்கா அப்படின்னா சான் போக்கர் வாங்கியிருக்காங்க. சிறந்த நடிகரை வந்து எட்ரியன் புரோடி வாங்கியிருக்காங்க. சிறந்த நடிகை மைக்கேல் மோடிசன் வாங்கியிருக்காங்க. சிறந்த படத்தொகுப்பு ஷான் பேக்கர் வாங்கியிருக்காங்க. சிறந்த அசல் திரைக்கதை அனோரா வாங்கியிருக்கு. சிறந்த குறைப்பு சிறந்த குறும்படம் I am robo I am not a robot அப்படிங்கிற படம் பெற்றிருக்கு. சிறந்த ஆவண திரைப்படமா நோ அதர் லேண்ட் அப்படிங்கிற திரைப்படம் பெற்றிருக்கு. சிறந்த அனிமேஷன் படமா இப்ளே அப்படிங்கிற திரைப்படம் பெற்றிருக்கு. அதிக முறை ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட பெண் பாடலாசிரியர் டெய் டெயின் வரன் பதினாறு முறை வந்து இதை விருதை வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. வங்கி நிதி நிறுவனங்களில் பெண்களுக்கு கடன் வழங்குவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இடைநிலை நகரங்கள், கிராமங்களில் அதிகம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வங்கிகளில் நிதி நிறுவனங்களில் பெண்களுக்கான கடன் வழங்குவதில் இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. பெரும்பாலான கடன்கள் இடைநிலை நகரங்கள் மற்றும் கிராம பகுதியில் உள்ள பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கு தொடர்பான அறிக்கை நிதி ஆயோக் தலைமையிலான தலைமை செயலாளர் அதிகாரி சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியன் டெல்லியில திங்கட்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இதை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்த தொழில் கடன்களில் பெண்களின் சதவீதம் மூன்று சதவீதமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல தான் வங்கி நிதி நிறுவனங்களில் பெண்களின் கடன் வழங்குவது இருபத்தி ரெண்டு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. உலக வனவிலங்கு தினத்தில் தமிழ்நாட்டில் அதிகம் அழியக்கூடிய இனங்களின் மீது கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பச்சை நிற ஆமைக்கும் நன்னீர் ஆமைக்கும் இது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய காவிரியில் தென்பற்ற நீர் நாய் மற்றும் நன்னீர் முதலைகள் வந்து அழிவு நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த அழிவு நிலையில இருக்கக்கூடிய இந்த உயிரினங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஐயூபேக், அதாவது அழிந்து வரக்கூடிய இனங்களை வந்து அறியக்கூடிய ஐயூபேக் அப்படிங்கிற இது வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இதுல இந்தியாவில் உருவான இந்தியாவில் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து உருவாக்குறாங்க. இது ஐயு ஐயூசிஎன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெட் லிஸ்ட்ல இருக்கக்கூடியது. சரிங்களா? அறுபத்தி நாலுல இருந்து இந்த லிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுவிஸ்ல இருக்கு, சுவிட்சர்லாந்துல தான் இருக்கு. இதுல அழிந்து வரக்கூடிய கடல் ஆமை, பச்சை நிற ஆமையை வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீர் நாயை சொல்லியிருக்காங்க, முதலையும் சொல்லியிருக்காங்க. இதை அழிவு நிலையிலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்சர்வேஷன் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மூணாம் தேதி. மார்ச் மூணாம் தேதியை உலக வனவிலங்கு தினமாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.